கருபே இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் நைட் டைம்ல ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு வாழ்க்கையே ரொம்ப போரிங்கா இருக்கே அப்படின்னு புலம்பிக்கிட்டு பேசிட்டு உட்கார்ந்திருக்காங்க. எனக்கு இந்த உலகத்துல இருந்து விடுதலை கிடைச்சு வேற ஏதாவது மாயாஜால உலகம் இல்லனா கேமிங் உலகத்துல ஹீரோவா இல்லனா பிளேயரா வாழணும் அப்படின்னு அரிசு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படியே வானத்துல கலர் கலரா வான வெடி வெடிக்குது. திடீர்னு ஒரு வெடி மட்டும் ஊரே அழிகிற மாதிரி பயங்கரமா வெடிச்சிருது. இப்ப அந்த மூணு பேரும் மயக்கத்துல இருந்து கண் முழிச்சு பார்த்தா அவங்க அந்த உலகத்துல இல்ல, வேற ஒரு உலகத்துல இருக்காங்க. ஊரே எம்டியா இருக்கு, மக்களே காணோம். இந்த ஊர்ல வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடி பார்த்துக்கிட்டே ஒரு பழைய சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போறாங்க. அங்க சில ஃபுட் மட்டும் தான் நல்லா இருக்கு, சிலது எக்ஸ்பைர் ஆகி கிடக்குது. நம்ம கனவு உலகத்துல தான் இருக்க போல இருக்கு அப்படின்னு சோட்டா இருக்கிற பொருள் எடுத்துக்கிட்டு ஜாலியா ஓடிக்கிட்டு இருக்கான். அதுக்கு கருபே அவனுடைய கண்ணை தட்டிடுறான். ஏ வலிக்குதுடா விடுறா. அப்போ நம்ம கனவுல இல்ல, எது எப்படியோ எனக்கு இந்த உலகம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரூல்ஸ் போட யாருமே இல்ல, அமைதியா இருக்கு, எனக்கும் தாண்டா மச்சான் அப்படின்னு சோட்டாவும் அவனை கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் சந்தோஷத்தோட ஜாலியா இருக்கானுங்க. அப்படியே சாயங்காலம் ஆயிருது. சோட்டா, அரிசு, டேய் டேய் நான் சொல்றது கொஞ்சமாவது சீரியஸா எடுத்துக்கிட்டு கேளுங்கடா, இந்த இடமே எனக்கு ஆபத்தா தெரியுது அப்படின்னு கருபே சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ல எங்கேயோ ஃபெஸ்டிவல் நடக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. இதை கேட்டுட்டு அந்த மூணு பேர் அங்க போறாங்க. ஆனா அந்த இடத்துலயும் மக்கள் கூட்டத்தை காணோம். ஆனா ஃபெஸ்டிவல்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நடந்திருக்கு. இப்போ இந்த மூணு பேருமே அந்த என்ட்ரன்ஸ் உடைய தூணை கடந்து உள்ள போறாங்க. ஏய் ஃபுட் எல்லாம் ரொம்ப சுட சுட இருக்குப்பா அப்படின்னு சோட்டாவும் அரிசும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்றாங்க. சரி போதும் போதும் வாங்க கிளம்புவோம் அப்படின்னு கருபே அந்த இடத்தை விட்டு போறதுக்காக தூணை கடக்க பாக்குறான். அந்த டைம்ல ஷிபுக்கிங்கிற ஒரு பொண்ணு அடுத்த ஸ்டெப் அங்க கால வச்சிராத, இந்த இடத்துக்கு நீங்க புதுசு நினைக்காத இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவ கருபே வாயில வச்சிருந்த அந்த சிகரெட்டை தூண் வழியா வெளியே போட பாக்குறா. அதுக்குள்ளே அது பொசுங்கி போயிருது. இதை பார்த்து இவங்க எல்லாருமே பயத்துல பதற ஆரம்பிச்சானுங்க. ஏன்னா இவனுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் லேசரே ஆனா இருந்திருக்கு. நீங்க கேம்குள்ள வந்துட்டீங்க, இதுக்கு மேல உங்களால வெளியே போக முடியாது. என்னது கேம்? அப்படியே கம்ப்யூட்டர் ரேடியோ வாய்ஸ்ல ஃபர்ஸ்ட் கேம் பத்தி அனௌன்ஸ் பண்ணுது. இதை கேட்டோம்னா ஹரிசும் சோட்டாவும் கேம் தானே ஈஸியா இருக்க போகுது அப்படின்னு அசல்ட்டா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இது ஒண்ணும் நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸியான கேம்லாம் கிடையாது. லெவலை கம்ப்ளீட் பண்ணனா சாவ கூட சந்திக்க வேண்டியதா இருக்கும். யார் நீ, உனக்கு எப்படி இதெல்லாம் பத்தி தெரியும்? எனக்கு ஷிபுக்கின்னு பேர் இருக்கு, அதை சொல்லி கூப்பிடு, அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்றான். அடுத்து கம்ப்யூட்டர் ரேடியோ ஃபர்ஸ்ட் கேம் உடைய ரூல்ஸ் பத்தி சொல்லுது. அங்க இருக்கிற டிராப்ல ஒவ்வொருத்தவங்களும் லக்கி சீட் எடுத்துக்கணும். அதுல கேட்கிற கேள்விக்கு டைம்க்கு பதில் சொல்லி ஆகணும். அதை எல்லாருமே கிளியர் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சீங்க, இல்லனா ப்ராப்ளம்ஸ் உங்களை தேடி வரும்னு சொல்லுது. கருபேவும் வேற வழி இல்லன்னு அந்த டிராவ்ல போய் அவனுடைய ஃபர்ஸ்ட் சீட் எடுக்கிறான். நீ லக்கியஸ்ட் பர்சன் பா, நீ ஒண்ணுமே பண்ண வேணாம், உனக்கு நார்த் சைடுல இருந்து ப்ராப்ளம் வரும், சவுத் உனக்கு சேஃப் போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு ஒரு சந்தோஷத்துல சோட்டாவும் டிராவ திறந்து ஒரு சீட் எடுக்கிறான். அதுல அவனுக்கு கடினமான ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் கொடுத்திருக்கு. அதை சால்வ் பண்ற அந்த கேப்ல கருபே ஷிபுக்கி கிட்ட, நீ எப்படி இந்த கேம்குள்ள வந்த, நீங்க எல்லாம் எப்படி இங்க வந்தீங்களோ அதே மாதிரி நானும் எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டேன். சரி கேம் விளையாண்டவங்க எல்லாம் இறந்து போய் நீ பாத்திருக்கியா? ஆமா, ஆனா நான் ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல தான் இன்ன வரைக்கும் உயிரோட இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சோட்டா பதினெட்டுன்னு சொல்றான். ஆனா ஆன்சர் பதினஞ்சு. நீ சொன்னது தப்பு, மூணு நம்பர் தப்பா சொன்னதுனால இப்ப மூணு நெருப்பம்பு நீ தாக்க போகுது அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே திடீர்னு வானத்துல இருந்து ஒரு மூணு நெருப்பம்பு சோட்டாவை தாக்குறதுக்காக வருது. அதை பார்த்த பயத்துல லக்ல எப்படியோ அதுல இருந்து தப்பிச்சிடறான். இப்போ இந்த நாலு பேருமே மரண பயத்துல இருக்காங்க. டைம் வர போய்கிட்டு இருக்கு. ஷிபுக்கி இதை புரிஞ்சுக்கிட்டு அவளுடைய சீட்டை போய் எடுக்கிறா. அதுல கேட்டிருக்க கேள்வி, மாடுடைய ஒரு லிட்டர் பாலுக்கு எவ்வளவு லிட்டர் ரத்தம் சுரக்கும்? இந்த கேள்வி ரொம்ப டஃபா இருக்குன்னு கருபேவும் ஷிபுக்கியும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே அந்த சீட்ல ஈஸ்டோ வெஸ்டோ ஏதோ ஒரு திசை எழுதி இருந்திருக்கும். சோட்டா முடியல சாமி உட்கார்ந்திருக்கான். அரிசு அந்த ரெண்டு பேரையும் பார்த்துட்டு எப்படி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இந்த சுச்சுவேஷன்ல ஆன்சர் கண்டுபிடிக்க தோணுது, எனக்கு இந்த உலகமே வேணாம், இந்த இடத்துல நான் சாவக்கூடாது, நான் திரும்ப போரிங்கான வாழ்க்கைக்கே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அவன் மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்கான். அங்க ஷிபுக்கி ஆன்சர் முப்பதான்னு கேக்குறான். ஆனா கரெக்டான ஆன்சர் நானூத்தி ஐம்பது. நீ நானூத்தி இருபது நம்பரை விட்டதுனால உன் சீட்ல உள்ள திசைப்படி நானூத்தி இருபது நெருப்பு அம்பு உன்னை தாக்க போகுது அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே வானத்துல இருந்து நெருப்பு அம்பு இங்கதான் வந்துகிட்டு இருக்குது. இதை பார்த்தோன்னே இந்த மூணு பேரும் அரண்டு பரண்டு அங்கேயுமா ஒளிதுக்காக ஓடிட்டு இருக்காங்க. ஆனா அரிசு மட்டும் அதே இடத்துல நின்னு வானத்தை பாத்துக்கிட்டு செத்த நான் இதே இடத்துல சாவ போறேன் அப்படின்னு பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறான். அந்த டைம்ல கருவே அரிசுவை காலால எட்டி உதச்சு, டே நாய உயிருக்கு ஆசை இருந்துச்சுன்னா எங்கேயாவது போய் ஒளிடா அப்படின்னு சொல்லி அவன் அனுப்பிச்சு விட்டுறான். இப்போ அரிசோ ஷிபுக்கியும் சேஃபா ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா சோட்டா ஒளிதுக்காக ஓடிட்டு இருக்கும்போது அவன் கால்ல நெருப்பம்பு பாஞ்சிருது. அந்த டைம்லயும் கருவே ஓடி போய் தண்ணி இருக்கிற டேபிளால சோட்டாவுடைய கால்ல தண்ணியை ஊத்திட்டு அதே டேபிளால ஆரோஸ் கிட்ட இருந்து இவங்க ரெண்டு பேரும் டிஃபெண்ட் ஆயிக்கிறாங்க. அரிசோ இதை பார்த்துட்டு கருவே சம தைரியமா இருக்கான், அவன் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த கேம்ல தோத்துற மாட்டோம் அப்படின்னு மோட்டிவேஷன் ஆகி அதே ஃபயரோட டிராவ்ல போய் சீட் எடுக்கிறான். சீட்டை பாக்குறான், நாசமா போச்சு. அதுல கேட்டிருக்க கேள்வி உலகத்துல மொத்தம் எத்தனை மக்கள்ங்க வாழ்றாங்க. ஃபயரான நம்ம பையன் கொஞ்ச நேரத்திலே உடச்சு போயிடுறான். ஆனா அவன் பயத்துல சிரிச்சாலும் ஃபர்ஸ்ட்ல இருந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு answer six point nine billion சொல்றான். மோரா லெஸ்ஸா, நீ சொன்ன ஆன்சர் தப்பு, முப்பது லட்சம் நம்பர்ஸ் விட்டுட்ட, அதனால முப்பது லட்சம் நெருப்பம்பு உங்களை தாக்க போகுது. இதை கேட்டு எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனா அரிசு யாரும் பயப்படாதீங்க, அது கேட்கிற கேள்விக்கு நம்மளால சரியா ஆன்சர் பண்ண முடியாது, ஆனா தப்பிக்க முடியும். அது எப்படி? கருபேவுடைய சீட்டுல சவுத் மட்டும் தான் சேஃப்னு போட்டுருந்துச்சு, இவங்க ரெண்டு பேர் சீட்டுல ஈஸ்ட் வெஸ்ட்னு போட்டுருந்துச்சு, என் குளத்துல நார்த்னு போட்டுருந்துச்சு. சோ இப்போ எல்லா சைடுல இருந்தும் நெருப்பம்பு நம்மள தாக்க வரும், சவுத் சைடு தவிர சவுத் மட்டும் தான் நம்மளுக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ள வானத்துல இருந்து நெருப்பம்பு இவங்களை தாக்க வருது. இப்போ இந்த நாலு பேருமே சவுத் சைடுல வேகமா ஓடி போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒளியதுக்கு தான் இடம் இல்ல. அப்படியே ஒரு தொட்டியை பாத்துறாங்க. மூடிய திறந்து பார்த்தா வெறும் மண்ணு மட்டும் தான் இருக்கு. தற்செயலா ஒரு அம்பு தொட்டிக்குள்ள விழுந்து டங்குன்னு சவுண்ட் கேக்குது. என்னடா இரும்பு சவுண்ட் கேக்குதுன்னு அந்த மண்ணு ஃபுல்லா விலகி விட்டு பார்த்தா ஒரு இரும்பு டோர் தாங்க இருந்திருக்கு. டோர் திறந்துகிட்டு இந்த நாலு பேருமே பேஸ்மெண்ட் ரூம்குள்ள சேஃபா போயிடுறாங்க. அந்த நாலு பேருக்குமே மூணு நாள் தங்குற மாதிரி விசாவும் கிடைக்குது. அது கூடவே ஒரு கார்டும் வருது. இந்த விசால உள்ள த்ரீ டேஸ் முடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? அது மட்டும் நடக்க விடக்கூடாது. இந்த மூணு நாள்ல வரக்கூடிய கேம்ஸ்ல ஜெயிச்சு நம்மளுக்கான சர்வைவல் டேஸ் நம்ம தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஷிபுகி சொல்றாங்க. இப்போ இந்த மூணு பேருமே ஷிபுகி கூட ஃப்ரெண்ட் ஆயிராங்க. அதுலயும் சோட்டாவும் ஷிபுகியும் ரொம்ப க்ளோஸாவே ஆயிராங்க. சரி, இந்த பேஸ்மெண்ட் ரூம்ல இருக்கிறது நமக்கு சேஃபா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு அதை விட்டு வெளியே வந்து பேசிக்கிட்டே நடந்து இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்காக ஒரு பில்டிங் குள்ள போறாங்க. அதுல ஒரு வயசான ஆளு பயத்துல ஒரு ரூம்ல ஒளிஞ்சிருக்கான். யார் சார் நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கேம்ல என்னைய தவிர என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செத்து போயிட்டானுங்க. இன்னையோட என் விசா வேற முடியுது, அதனால யாரும் என்னை தேட வேணாம், நான் உயிரோட இருந்தா போதும், நான் இங்கே ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அவன் பயத்துல ரூம் டோரை லாக் பண்ணிக்கிறான். மணி பன்னெண்டு ஆனோன அந்த ஊர்ல யாருக்கெல்லாம் விசா முடிஞ்சிருக்கோ அத்தனை பேருமே பெரிய பெரிய லேசர் பீமால அழிஞ்சு போயிடுறாங்க. இதோட எபிசோட் கருபே சோட்டா இந்த மூணு பேருமே பார்ல உட்கார்ந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது கருபேவுடைய பார் தான். எனக்கு இங்க வாழ்றதோட ஆஸ்திரேலியா மலையில நிறைய ஆடுகளை வாங்கி மேய்க்கணும்னு ரொம்ப ஆசை, அதனாலதான் இந்த பார்லயே வேலை செஞ்சு காசு சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கருபே சொல்லிட்டு இருக்கான். நான் வீட்டுல இருந்தாலே எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் என் தம்பி கூட தான் கம்பேர் பண்ணுவாங்க. அவன் தான் நல்லா படிக்கிறான், அவன் தான் டேலண்டா இருக்கான்னு அவனுக்கே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. இதனாலேயே என் வாழ்க்கை வெறுத்து போயிருச்சு அப்படின்னு அரிசு சொல்றான். இப்போ நம்ம மூணு பேருமே ஒன்னா ஒரு அமைதியான உலகம் இல்லனா கேமிங் உலகத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அரிசு சொல்லிட்டு அவன் தூக்கத்துல இருந்து கண்முழிக்கிறான். அந்த கருபே சாப்பிடுறதுக்காக நாலு பேருக்கும் மீன் பிடிச்சி சுட்டு தந்து இந்த நாலு பேருமே சாப்பிட்டுட்டு உட்கார்ந்திருக்காங்க. நான் இப்போதான் உயிர் பொழைச்சு உயிரோட இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு, அதனால இந்த மூணு நாளும் ஜாலியா இருந்துக்க போறேன் அப்படின்னு அரிசு சொல்றான். அதுக்குன்னு ரொம்ப ஜாலியா இருந்தா இந்த மூணு நாளுக்குள்ள அடுத்த கேம்ஸ் விளையாண்டு நாட்களை சம்பாரிச்சாகணும் அப்படின்னு கருபே சொல்றான். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என் கால் அடிபட்டுக்கிறதுனால என்னால விளையாட முடியாது, அப்படியே விளையாண்டாலும் நான் ஒரு தத்தி, என்னால நீங்களும் தோத்து போயிருவீங்க அப்படின்னு சோட்டா சொல்றான். டேய் ஏன்டா இப்படி எல்லாம் சொல்ற, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம்ல நான் அடுத்த கேம்ல நம்ம எல்லாரும் ஒண்ணா விளையாடுவோம் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க. அதுக்கு ஷிபுகி, நீங்க ரெண்டு பேர் வேணா அடுத்த கேம் விளையாடுங்க, நான் வேணா சோட்டா கூட துணையா இருக்கேன், அடுத்த கேம்ல நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து விளையாடுறோம்னு சொல்றாங்க. அதனால அரிசும் கருபேவும் அடுத்த கேம் விளையாடுறதுக்காக நைட் ஒரு பில்டிங் உள்ள போறாங்க. அங்க மொத்தமா ஒன்பது பிளேயர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் புதுசு. இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா லேசர் வழியை க்ளோஸ் பண்ணிருது. கம்ப்யூட்டர் ரேடியோ இந்த கேமை பத்தி அனௌன்ஸ் பண்ணுது. இந்த பில்டிங்ல மொத்தம் பத்து ஃப்ளோர்ஸ் இருக்கு. எல்லா ரூமே லாக்ல இருக்கும், ஒரு ரூம் தவிர அதான் சேஃப் ரூம். அந்த ரூமை தேடி கண்டுபிடிச்சு உள்ள போயிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. இதுக்கு இடையில ஒரு கில்லர் உங்களை பார்க்கும் போதெல்லாம் ஷூட் பண்ணுவான். முதல்ல அந்த கில்லர் கிட்ட இருந்து தப்பிக்க பாருங்க. அதோட இந்த பில்டிங்கை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சீங்கன்னா வெடிச்சு சதறிடுவீங்க. ஏன்னா எல்லா இடமும் கண்ணி வெடி செட் பண்ணிருக்கு. இந்த கேமை நீங்க அரை மணி நேரத்துல முடிச்சாகணும், இல்லைன்னா எல்லாருமே செத்து போயிருவீங்க. Your time starts now அப்படின்னு சொன்னா எல்லாருமே கேம் விளையாடுறதுக்காக போறாங்க. புதுசா வந்த ஒரு ரெண்டு பேரு என்னடா கேம்னு சொல்லிட்டு கொலையெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. சரியான லூசு பயலுலா இருப்பாங்க போல அப்படின்னு சீரியஸா எடுத்துக்காம சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதுல தொப்பி போட்ட ஒரு ஆளு அரிசு கிட்டையும் கருபே கிட்டையும் நான் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கவான்னு கேட்டு இப்போ இந்த மூணு பேருமே மூணாவது ஃப்ளோர்ல படிக்கட்டு ஏரியால உள்ள ரூம் டோர்ஸ் எல்லாம் திறந்து பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஜெர்கின் போட்ட ஒருத்தவன் பில்டிங் உடைய டாப் ஃப்ளோர் பத்தாவது ஃப்ளோர்ல இவன் மட்டும் தான் இருக்கான். இங்க இருந்து பாக்கிறதுக்கு இதான் கரெக்டான வியூ. கில்லர் எடுக்க போற ஒவ்வொரு மூவ்ஸையும் நான் ஈஸியாவே கேப்சர் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்டோடவே இருக்கான். இப்போ கில்லர் ஏதோ ரூம் டோரை திறந்துகிட்டு நடந்து வர மாதிரி எக்கோ சவுண்ட் மட்டும் தான் கேக்குது. ஆனா அவன் எங்க இருந்து வரான்னு யாருக்குமே தெரியல. அந்த ஜெர்கின் போட்டிருந்தவன் என்னுடைய வியூ படி அந்த கில்லர் என் கண்ணுக்கு தெரியல. ஒண்ணு அவன் என் ஃப்ளோர்ல எனக்கு சைடுல இருந்திருக்கணும், இல்லனா எனக்கு கீழ் ஃப்ளோர்ல இருந்து வந்திருக்கணும்னு முடிவு பண்றான். இங்க இந்த மூணு பேரும் கடகடன்னு ஓடி போய் படிக்கட்டுல ஏறலாம்னு இருக்காங்க. அதுக்குள்ளயும் இவங்களுக்கு மேல் ஃப்ளோர்ல ஒரு ரெண்டு பேரும் புதுசா நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் கில்லர் ஒரு மிஷின் கன்னால ஷூட் பண்ணி சாவடிச்சிடறான். இப்போ அந்த கில்லருடைய உருவம் தெரியுது. ஆனா அவன் குதிரை மாஸ்க் போட்டிருக்கான். இதை பார்த்தாலே இந்த மூணு பேரும் பயத்துல ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அரிசு ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு சொல்லிட்டு கருபையை மட்டும் புடிச்சு இழுத்து ஸ்டாப் பண்ணிடுறான். ஏன்டா ஓட வேணாம்னு சொன்னா நம்ம எந்த சைடுல ஓட போறோம்னு கில்லருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால நிக்கிற இடமே நம்மளுக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்திங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு அமைதியா நின்னுட்டு இருக்கானுங்க. சொன்ன மாதிரியே கில்லர் வேற ஒரு வழியா இவங்களை கிராஸ் பண்ணி ஓடி போய்கிட்டு இருக்க அந்த தொப்பி போட்ட ஆளை ஷூட் பண்ணி சாவடிச்சிடறான். இவங்க ரெண்டு பேரும் கேம் நல்லா பிரில்லியண்டா தான் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு டாப் ஃப்ளோர்ல இருக்கிற ஜெர்கின் போட்டவன் பாத்துக்கிட்டு இருக்கான். நம்ம அந்த கில்லர் கிட்ட இருந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறதுல ஒண்ணும் ஆக போறதில்ல. அவன் வேற யாரையாவது டார்கெட் பண்ற அந்த கேப்ல நம்ம சேஃப் ரூம்குள்ள நுழைஞ்சாகணும் அப்படின்னு அரிசு சொல்றான். அதுக்கு கருபே நல்லா சவுண்ட் போட்டு மத்தவங்க கிட்ட கில்லர் குதிரை மாஸ்க் போட்டிருக்கான், கையில மிஷின் கன் வச்சிருக்கான், அவனை பாத்தீங்கன்னா கொஞ்சம் குரல் கொடுங்கன்னு சொல்றான். ஆனா சில பேர் யோசிக்கிறானுங்க, நம்ம சவுண்ட் போட்டு சொன்னா அந்த கொலைகாரன் நம்மள சாவடிச்சிருவான்னு. இதுல பிங்க் கலர் முடி வச்சிருக்கிற ஒரு பொண்ணு, அவ பேர் உசாகி. இந்த ஃப்ளோர்ல தான் அந்த கில்லர் இருக்கான், யாராவது இங்க இருந்தீங்கன்னா ஓடி போயிருங்கன்னு கத்தி சொல்றா. இதை பார்த்துட்டு அந்த கில்லரும் கண்ணா பின்னாடி ஷூட் பண்ணிட்டு உசாகியை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கான். உசாகி ஓடி போய்கிட்டு இருக்க வழியில கண்ணாடி போட்ட ஒருத்தி டோரை திறக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ இதுக்கெல்லாம் நேரம் இல்ல, முதல்ல இந்த ஃப்ளோரை விட்டு தப்பிச்சு போ அப்படின்னு சொன்னா அவ பேக்கு மாதிரி நின்னுகிட்டு இருக்கா. அதுக்குள்ளே அந்த கில்லர் இந்த கண்ணாடியை ஷூட் பண்ணி சாவடிச்சிடறான். அடுத்து உசாகி ஷூட் பண்ணலாம்னு பாக்குறான். ஆனா அவளுக்கு ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்சதுனால ஈஸியா கம்பி பிடிச்சி மேல் ஃப்ளோர் ஏறி போயிடுறான். பில்டிங்ல நடக்கிற கன் ஷாட் சவுண்ட் கேட்டு அதுல ஒருத்தவன் நான் குண்டடி பட்டு மட்டும் செத்துறக்கூடாதுன்னு பயத்துல ஓடி போய் பில்டிங்கை விட்டு ஜம்ப் பண்ணிடுறான். பட் ரூல்ஸ்ல சொன்ன மாதிரி அவன் கண்ணி வெடியில பட்டு வெடிச்சு சதறிடுறான். அடுத்ததா ஒரு மொட்டை பதட்டத்தோட பதுங்கி பதுங்கி வந்துகிட்டு இருக்கான். ஐயோ பயப்படாதயா, நான் சாதாரண ஆளுதான் அப்படின்னு ஒரு போரிங்கான அங்கிள் உனக்கு என்ன தெரியும்னு கேக்குறான். அதுக்கு அந்த மொட்டை ரெஸ்லிங் தெரியும்னு சொல்றான். இப்போ அந்த கில்லர் உன் பக்கத்துல வந்து அவன் கழுத்தை உடைச்சிருவியா அப்படின்னு அவனை கொல்றதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரிசும் கருபேவும் ஒவ்வொரு ரூம் டோரா திறந்து பாக்குறாங்க. எல்லாமே லாக்ல இருக்கு. ஐயோ கில்லர் வர மாதிரி சவுண்ட் கேக்குது, வா ஓடி போயிருவோம் அப்படின்னு கருபே வேகமா ஓடி போயிடுறான். அரிசு ஓட முடியாம டயர்ட்ல கதவு இடுக்குல மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கான். ஃப்ளோருடைய எண்டுக்கே போன கருபே, டேய் அரிசு சீக்கிரமா வாடா அப்படின்னு கத்தி கூப்பிடுறான். இந்த சவுண்ட் கேட்டு அந்த சைடுல வந்த கில்லர் கருபேவை பார்த்து ஷூட் பண்றான். கருபே பயந்து அடிச்சு போய் மேல் ஃப்ளோருக்கே ஓடி போயிடுறான். கில்லர் இந்த பக்கம் தான் நடந்து வரான்னு அரிசு மூச்சு அடக்கிக்கிட்டு அதே கதவு இடுக்குல அமைதியா உட்கார்ந்துடுறான். இந்த டைம்ல அவனுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துட்டு போகுது. அந்த கில்லர் கருபேவை பார்த்ததுனால என்னை பாத்துக்க மாட்டான் தான் நினைக்கிறேன், அப்படி பாத்திருந்தா நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப பயத்துல உட்கார்ந்திருக்கான். ஆனா அந்த கில்லர் அரிசுவை கிராஸ் பண்ணி போயிட்டான். அப்ப அவன் என்னை பார்க்கவே இல்லையா? அந்த கருபே இன்னும் அரிசு உயிரோட இருக்கானா இல்லையான்னு தெரியலையேன்னு பயத்தோடவே ஓடி போய்கிட்டு இருக்கான். திடீர்னு அவன் மேல யாரோ ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரால அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த மொட்டையும் அந்த அங்கிளும். இப்போ இந்த மூணு பேரும் சேர்ந்து கில்லருக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க. அந்த சைடுல கில்லர் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது கருபேவும் அந்த அங்கிளும் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரால அந்த கில்லர் மேல புகை அடிக்கிறாங்க. அடுத்த செகண்ட்லயே அந்த மொட்டை கில்லருக்கு பின்னாடி வந்து கில்லருடைய கழுத்தை பிடிச்சு பயங்கரமா நெருக்கிறான். அவன் கிட்ட ஒரு கன்னு தான் இருந்திருக்கு நினைச்சிருப்பானுங்க. ஆனா அவன் கோட்ல இன்னொரு கன்னு இருந்திருக்கு. அந்த கன்னாலேயே தந்திரமா மொட்டையை ஷூட் பண்ணிட்டு அடுத்ததா அங்கிளையும் ஷூட் பண்ணி சாவடிச்சிடறான். இதை பார்த்து பயந்து போய் கருபே ஓட்டமா ஓடுறான். கருபேவை ஃபாலோ பண்ணிட்டு அந்த கில்லர் போறான். இத மேல் ஃப்ளோர்ல இருக்கிற அரிசு பார்த்துட்டு கில்லரை சவுண்ட் போட்டு கூப்பிடுறான். ஆனா கில்லர் இவனை ஷூட் பண்ணாம பக்கத்துல இருக்கிற கம்பியை பார்த்து ஷூட் பண்றான். இப்போ அரிசு கருபேவும் சேஃப் ஆயிடுறாங்க. அரிசு ஒளிஞ்சிருந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சு பாக்குறான். எதுக்கு அந்த கில்லர் க்ளோஸ்ல இருக்கிற அவனை ஷூட் பண்ணாம என்னைய ஷூட் பண்ணான்? அதுலயும் என் பக்கத்துல இருந்த அந்த கம்பியை பார்த்து ஏன் ஷூட் பண்ணணும்? கொலகாரனுடைய ஆங்கிள் படி பார்த்தோம்னா அவனுக்கு என்னைய கொல்லணும்னு குறிக்கோள் இல்ல, இனி அந்த இடத்துல நிக்காதன்னு பயமுறுத்தினா போதும், அவ்வளவுதான். அவனுக்கு எல்லாத்தையுமே தேடி போய் கொல்லணும்னு அவசியமே இல்ல. அவனுக்கு சேஃப் ரூமை பாதுகாத்தா போதும், அதான் அவனுடைய குறிக்கோள். இப்போ வரைக்கும் யாருமே அந்த இடத்துக்கு நெருங்க விடாம வார்ன் பண்ணி பாதுகாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அரிசு நீட்டாவே புரிஞ்சுக்கிறான். டாப் ஃப்ளோர்ல இருக்கிற ஜெர்கின் போட்டவனும் இதே தான் யோசிச்சிருந்திருப்பான். இப்போதான் களத்துல இறங்க வேண்டிய நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். அங்க அரிசும் கருபேவும் பாத்துக்கிறாங்க. அரிசு கருபே கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றான். கேம் முடிய இன்னும் ஒன்றரை நிமிஷம் தான் இருக்கு. அந்த கொலகாரன் ஒரு ரூமுக்கு முன்னாடி தான் நிப்பான், அதான் சேஃப் ரூம். அங்க போனா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசு கொலகாரனை கண்டுபிடிச்சு அவன் பக்கம் தசை திருப்பிக்கிறான். அந்த கேப்ல கருபே பின்னாடி ஓட்டமா ஓடி வந்து கில்லரை முட்டி தூக்கிட்டு போய் அடிச்சு இறுக்கமா புடிச்சு வச்சுக்கிறான். இந்த கேப்ல அரிசு சேஃப் ரூம் டோரை திறந்துகிட்டு உள்ள போயிடறான். உள்ள ரெண்டு பட்டன் தான் இருக்கு. ரெண்டு பட்டனையும் ஒரே சமயத்துல அழுத்தினா மட்டும் தான் இந்த கேமை கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்னும் முப்பது செகண்ட் தான் இருக்கு. அவனும் அழுத்த முடியுமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். வெளியே கருபே கில்லர் கூட பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்கான். அந்த கில்லரும் கருபே பார்த்து ஷூட் பண்ண ஏம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்துல அந்த ஜெர்கின் போட்டிருந்தவன் கையில கன்னோடவே அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருப்பான். டக்குன்னு கில்லருடைய கன்லயும் ஷூட் பண்ணிடுறான். உள்ள அரிசு இந்த கேம் முடிக்கும்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் தேவைன்னு சவுண்ட் போட்டு சொன்னோம்னா அந்த கில்லர் எப்படியோ அந்த ரெண்டு பேருமே அடிச்சு தள்ளி விட்டுட்டு ரூம்குள்ள ஓடி போயிடுறான். சோலி முடிஞ்சுன்னா அரிசு பயத்துல நின்னுகிட்டு இருக்கான். அந்த சமயத்துல உசாகிங்கிற அந்த பொண்ணு கில்லரை பின்புறமா எட்டி உதைச்சிட்டு உள்ள வர கடைசி செகண்ட்ல ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து அந்த பட்டன் அமுக்கி கேமை கம்ப்ளீட் பண்றாங்க. அதே நேரத்துல அந்த கில்லரும் தலை வெடிச்சு சதறி போயிடுறான். கடைசியா இந்த கேம்ல இந்த நாலு பேர் தான் உயிரோட இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. ரெண்டு கார்டு எடுக்கிறான். இதுக்கு அவன் பேண்ட்ல இருந்து அந்த கார்டு எடுக்கிற அப்படின்னு கருபே கேக்குறான். சாரி ப்ரோ, நீ கேட்ட கேள்விக்கு எனக்கு ஆன்சர் சொல்ல தோணல. ஆனா உனக்கு ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். இந்த உலகத்துல ரேடியோ வேலை செய்யும்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடறான். உள்ள அரிசு உசாகி கிட்ட நீங்க கூடவே வந்துடுறேன், ஒன்னா சேர்ந்து கேம் விளையாடலாம். இல்ல வேணாம், இந்த கேமை பத்தி உனக்கு ஃபுல்லாவே தெரியல, இது ரொம்ப டேஞ்சர். சில சமயத்துல உன்னால உன் கூட இருக்கிறவங்களுக்கு ஆபத்து வர சான்ஸ் இருக்கும், அதனால நான் தனியாவே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறான். அடுத்த நாள் காலையில கருபே ஒரு கார்ல உட்காந்துக்கிட்டு ரேடியோ வேலை செய்தான்னு செக் பண்றான். வேலை செய்யுது. இப்போ அப்படியே சாயங்காலம் ஆயிருது. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்த சோட்டா ஷிபுகி கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே அடுத்த கேமே விளையாண்டு வந்துட்டானுங்க, ஆனா நான் தத்தியா கால் அடிபட்டு இப்படி பெட்ல படுத்திருக்கேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். ஷிபுகியும் ஆறுதல் சொல்றா. சரி இன்னைக்கு விளையாட போற அடுத்த கேமை மறந்துட்டு நம்ம கொஞ்சம் ஜாலியா இருந்து போமேன்னு ரெண்டு பேருமே பெட்ல சந்தோஷமா இருந்துக்கிறாங்க. அப்புறமா ஷிபுகி இதுக்கு முன்னாடி விளையாண்ட ஒரு சைக்காலஜிக்கல் கேமை பத்தி சொல்றா. அது ட்ரெயின்ல தான் நடந்துச்சு. மொத்தம் நாலு கம்பார்ட்மெண்ட். ஏதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்ல மட்டும் பாய்சனஸ் கேஸ் இருக்கும். நாலு கம்பார்ட்மெண்ட்ல ஒரு இதுல மட்டும் மாஸ்க் போடாம போய் ஆகணும். நான் மூணு கம்பார்ட்மெண்ட்டுக்கு தொடர்ந்து மாஸ்க் போட்டு போயிட்டேன். நாலாவது கம்பார்ட்மெண்ட்ல மாஸ்க் இல்லாம செத்தாலும் பரவாயில்லன்னு டோரை திறந்துட்டு உள்ள போனா உள்ள பாய்சனஸ் கேஸ் இல்ல. ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல நான் உயிர் பொழைச்சிட்டேன். ஆனா இன்ன வரைக்கும் நான் ஏன் உயிரோட இருக்கேன்னு எனக்கே புரியல அப்படின்னு ஷிபுகி சொல்லிட்டு இருக்கா. இப்போ அப்படியே அங்க கட் பண்ணா இந்த நாலு பேருமே அடுத்த கேம் விளையாடுறதுக்காக ஒரு கார்டனுக்கு வெளியே நின்னுட்டு இருக்காங்க. வரண்டால நிறைய டூல்ஸ் மாதிரியான வெப்பன்ஸ் இருக்கு. இதுக்கும் சேஃப்டி கொண்டு வச்சு போமேன்னு கருவி கையில ஒரு கோடாரி எடுத்துக்கிறான். அரிசு ஒரு கத்தி எடுத்துக்கிறான். பக்கத்திலே நாலு காலர் இருக்கு. கண்டிப்பா நாலு பேருமே இந்த காலரை மாட்டிக்கணும்னு போர்டுல போட்டிருக்கு. சோ அந்த நாலு பேருமே காலரை மாட்டிக்கிட்டு கார்டனுக்குள்ள போய் இடத்த ஃபுல்லா ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு எக்ஸைட் ஒரு ஃபுல்லா லாக் ஆயிருது. அடுத்தது கம்ப்யூட்டர் ரேடியோ கேமை பத்தி அனௌன்ஸ் பண்ணுது. இது ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் தான். நாங்க ஒருத்தவங்கள உல்ஃபா சூஸ் பண்ணுவோம், மீதி மூணு பேரு ஷீப்பா இருப்பீங்க. உல்ஃப் இன்னொரு நபரை பார்த்தாங்கன்னா அவங்க உல்ஃபா மாறிடுவாங்க. புதுசா மாறுற உல்ஃபுக்கு மூணு செகண்டுக்கு காலர்ல உள்ள அந்த கிளாஸ் வேலை செய்யாது. இந்த கேமோட டைம் பத்து நிமிஷம் விளையாட்டு தான். முக்கியமான விஷயம், கடைசி டைம்ல யார் உல்ஃபா இருக்காங்களோ அவங்க உயிரோட இருப்பாங்க, மீதி மூணு பேருமே செத்து போயிருவாங்கன்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியாதுன்னு அந்த நாலு பேருமே பயத்தோட கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே அந்த கம்ப்யூட்டர் சோட்டாவை உல்ஃபா சூஸ் பண்ணுது. அவன் பயத்தோட அரிசு பாக்குறான். அரிசு உல்ஃபா மாறிடுறான். அரிசு மூணு செகண்ட் கழிச்சு கருபே பாக்குறான். கருபே உல்ஃபா மாறிடுறான். கருபே மூணு செகண்ட் கழிச்சு ஷிபுகி பாக்குறான். ஷிபுகி உல்ஃபா மாறிடுறான். ஏ அரிசு என்னடா பண்ணலாம், இந்த கேம்ல ஏதாவது ட்ரிக் இருக்குமா அப்படின்னு கருபே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், யாரும் என்னை ஃபாலோ பண்ணிடாதீங்கன்னு ஷிபுகி ஓட்டமா ஓடுறா. ஏ எங்கடி ஓடுற அப்படின்னு கருபே கையில கோடாரியோட துரத்திட்டு போய் ஷிபுகியை பிடிச்சிடறான். ஒழுங்கு மரியாதையா கண்ணை தோற, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன்னு கழுத்தை பிடிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கா. கொல்ல நினைச்சா கொல்ல பாப்போம், ஆனா உன்னால முடியாது. ஏன்னா உல்ஃப் இல்லைன்னா எல்லாருமே செத்து போயிருவீங்கன்னு சொல்லிட்டு கீழே கிடந்த அந்த கோடாரியால கருபேவுடைய காலி அடிச்சிடறான். அடுத்து அந்த சோட்டா ஷிபுக்கியுடைய பேரை சொல்லி கூப்பிடுறான். ஷிபுக்கி தெரியாத நம்ம சோட்டாவை பார்த்ததுனால இப்போ அவன் உல்ஃபா மாறிடுறான். தென் அவனும் பயத்துல உயிருக்கு ஆசைப்பட்டு ஓட ஆரம்பிச்சிடறான். டேய் எங்கடா ஓட நில்றா அப்படின்னு அரிசு அவனை துரத்திட்டு போய் அவனும் உல்ஃபா மாறிக்கிட்டு இப்ப அரிசு ஓட ஆரம்பிச்சிடறான். நான் இதோட விடுறதா இல்லன்னு கருபே கொலவெறியோட அரிசு தேடிக்கிட்டு துரத்திக்கிட்டு இருக்கான். அரிசு ஓடுறதை விட்டுட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கான். டைம் வர போய்கிட்டே இருக்குது. சோட்டாவும் ஒரு இடத்துல அழுதுகிட்டு காலர்ல உள்ள மைக் ஆன் பண்ணி, கருபே அரிசு, நான் உல்ஃபா மாறினோன்னு உயிருக்கு ஆசைப்பட்டு வேகமா ஓடினேன். ஆனா அதை இப்போ நினைச்சா அசிங்கமா இருக்கு. நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே நீங்க ரெண்டு பேரும் தானே. உங்க ரெண்டு பேருமே சாவடிச்சுட்டு வாழ்ற வாழ்க்கை எனக்கு தேவையே இல்ல. அரிசு, கருபே, நீங்க ரெண்டு பேருமே என்னுடைய பொக்கிஷம் தான். இன்னொரு விஷயம் சொல்லவா, நீங்க ரெண்டு பேரும் கேம் விளையாட போகும்போது நானும் ஷிபுக்கியும் ஒரே பெட்ல ஒன்னா படுத்தோம். என்னது அப்படின்னு அரிசு சவுண்ட் கொடுக்குறான். டேய் பரவாயில்ல, இப்பயாவது கொஞ்சம் புத்தி வந்து பேசுனீங்க. சோட்டா பேசுறதெல்லாம் கேட்டு அரிசுக்கும் இப்பதான் பழசெல்லாம் ஞாபகம் வந்து பேசுறான். இவ்வளவு நாளா என் வாழ்க்கையே வெறுத்து போய் போரிங்கா இருந்துச்சு. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சமாவது என் லைஃப்ல ஜாலியா இருந்தேன். நீங்க எல்லாம் இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த கொஞ்சம் லைஃப்ல நான் என்ன சந்தோஷமா இருந்துட போறேன்? சான்ஸே இல்ல. இந்த கேம்காக என் ஃப்ரெண்ட்ஷிப்பை என்னைக்கு நான் விட்டு கொடுக்கறதா இல்ல அப்படின்னு அரிசுவே ஒளிஞ்சிருந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறான். ஆனா அந்த மூணு பேருமே இப்ப ஒளிஞ்சுக்கிறாங்க. ஷிபுக்கியே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மரியாதை கொடுத்து இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அமைதியா காந்துடுறா. அரிசு ஓடி ஓடி அந்த மூணு பேரையும் தேடிக்கிட்டே இருக்கான். எங்கடா இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதை வாங்கடா அப்படின்னு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி நின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்பதான் கருபி வாயை திறந்து ஒண்ணு சொல்றான். டேய் அரிசு, நீ என்கிட்ட ஒரு தடவை ஒரு விஷயத்த சொன்ன, அதை பத்தி உனக்கு இப்ப ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ ஜாலியான வாழ்க்கையை வாழறதுக்காக ஆஸ்திரேலியால போய் ஒரு கம்பெனில ஜேர்னலிஸ்டா வேலை பார்த்து சின்னதா ஒரு வீடு கட்டி பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழணும் ஆசைப்பட்டேன். அந்த காரணத்துக்காக தான் நானும் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து மலையடி வாரத்துல ஆடுகளை மேய்க்கணும் ஆசைப்பட்டேன்டா. அதனால நானும் இந்த இடத்த விட்டு வெளியே வரதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒளிஞ்சிட்டு உட்கார்ந்துக்கிறான். அழுதுகிட்டே அரிசு, டேய் யாராவது ப்ளீஸ் வெளியே வாங்கடான்னு கெஞ்சி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். டைம் ஆனதும் அந்த மூணு பேருமே காலர் வெடிச்சு செத்து போயிடுறாங்க. உல்ஃபா இருந்த அரிசுவை தவிர. கருபே வாயில வச்சிருந்த அந்த சிகரெட் கீழே விழுந்து அந்த கார்டனே நெருப்பு பத்தி எரிய ஆரம்பிச்சிருது. அரிசு வெளியே அழுதுகிட்டே படுத்து கிடக்கான். இப்போ உசாகி அந்த இடத்துக்கு வந்து இனிமேல் இந்த கேம்ல நீ உயிரோட வாழணும் ஆசைப்பட்டனா என் கூட வா அப்படின்னு சொல்றான். கோவமான அரிசு அநியாயமா என் ஃப்ரெண்ட்ஸை கொன்னவங்களையும் இந்த கேமை கண்டுபிடிச்சவங்களையும் என் கையால கொல்லாம விட மாட்டேன்னு கொலை வெறியோட பேசுறான். அப்போ நீ என் கூட வரதுதான் கரெக்ட் அப்படின்னு உசாகி கை கொடுக்குறா. இதோட இந்த சீரிஸையும் முடிக்கிறாங்க. இந்த சீரிஸ்க்கு.